வணக்கம். செப்டம்பர் மாதம் 11ஆம் தேதியை பாரதியினுடைய நினைவு நூற்றாண்டு விழாவாக கொண்டாடினோம். அதே போல் இன்னொரு நூற்றாண்டு விழா நிகழ்வும் இன்று கொண்டாடப்படுகிறது. அதாவது 1921 செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அந்த நிகழ்வு நிகழ்ந்தது. இந்த நிகழ்வுக்குடைய கதாநாயகன் யார் என்றால் சற்று நாம் பின்னோக்கி செல்ல வேண்டும். அதாவது விவேகானந்தர் ராமகிருஷ்ண பரமஹம்சரிடத்திலே துறவு மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டபோது அவர் முதலில் நீ இந்தியாவை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்தியா முழுவதும் சென்று பயணப்பட்டு பார்த்து விட்டு வா என்றார். அப்படி புறப்பட்ட விவேகானந்தர் தான் இந்தியா முழுவதும் சுற்றி பார்க்க வந்து தெற்கு குமரிக்கடலில் இருந்த பாறையிலே அமர்ந்து ஞானம் பெற்று பாஸ்கர் சேதுபதி அவர்களால் அவர் அமெரிக்காவில் நடந்த சர்வசமய மாநாட்டிற்கு அனுப்பப்பட்டார் என்பதை வரலாற்றிலே பார்க்கிறோம். இது ஆன்மீகத்திற்கான பயணம். அரசியலில் இதே போல ஒரு பயணம் இருந்தது. அதாவது மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர் லண்டனில் சட்டம் பயின்றவர். உலக நாடுகளெல்லாம் சென்று வந்திருக்கிறார், அமெரிக்காவுக்கும் சென்று வந்திருக்கிறார். ஆப்பிரிக்காவிலே 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய பெருமை அவருக்கு உண்டு. அப்போதே அவர் போராட்டங்களிலும் ஈடுபட்டிருந்தார். கோட் ஷூட், அதே போல் காலில் ஷூ என்று மேல்நாட்டு வழக்கப்படி இருப்பார். அப்படி இருந்த காந்தியடிகள் இந்தியாவுக்குள்ளே வருகிற போது நாம் அடிமைப்பட்டு கிடப்பதையும் இங்கு நடக்கிற போராட்டங்களையும் பார்க்கிறார். அவர் இந்திய போராட்டத்திற்கு வருவதற்கு, சுதந்திர போராட்டத்திற்கு வருவதற்கு முன்பாகவே தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டம் வெகு மும்முரமாக நடைபெற்று கப்பல் ஓட்டி வஉசி சிறைக்கு சென்று கூட திரும்பிவிட்டார். அப்போது தான் முழு நேர அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று தன்னுடைய குருநாதராகிய கோபாலகிருஷ்ண கோகலே அவர்கள்ட்ட அடுத்துல சென்று கேட்டபோது, அப்படி என்றால் நீங்கள் இந்தியாவை முதலில் சுற்றி பார்த்து விட்டு வாருங்கள் என்று அவர் அனுப்புகிறார். விவேகானந்தர் பரமஹம்சரிடத்திலே பெற்றுக்கொண்ட அந்த போதனையைப் போல தன் குருநாதரிடத்திலே பெற்றுக்கொண்ட மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி ரயிலில் பயணப்படுகிறார். பார்த்து கொண்டே வருகிறார். அப்படி பார்த்து கொண்டே வருகிற போது இந்தியாவினுடைய நிலை அவருடைய கண்களிலே கண்ணீரை வரவழைக்கிறது. நாம் அடிமைப்பட்டு கிடந்தோம் என்பதை காட்டிலும் அவமானப்படுத்தப்பட்டோம் என்பதையும் பார்த்து கொண்டே வந்தார். உணவில்லை, உடுத்துவதற்கு சரியான உடை இல்லை, நோய் ஒரு பக்கம், இவை எல்லாவற்றுக்கும் மேலாக ஆங்கிலேயர்களால் தொடர்ந்து அவமானப்படுத்தப்படுகிற நிலை, இவற்றையெல்லாம் எதிர்க்க வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்வது என்று யோசித்து பார்த்து அவர் பயணப்பட்டு கொண்டே வந்தபோது மதுரைக்கு வருகிறார். 1921 செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஒரு முடிவெடுக்கிறார். நானும் இந்த நாட்டு விவசாயிகளில் ஒருவனாக இருப்பேன். அவர்கள் தருகின்ற உணவால் தான் நாம் வாழ்கின்றோம் என்றால் அவர்கள் போல ஆடை நாம் ஏன் அணியக்கூடாது என்று மதுரையிலே மேலமாசி வீதியிலே, அதிலும் குறிப்பாக கருமத்து தியாகராஜ செட்டியார் அவர்களுடைய இல்லத்திலே அவர் இடையிலே வேட்டி அணிந்து கொண்டார். மேலே துண்டு, இடையிலே வேட்டி. இதே உடையை அவர் அணிந்த நாள் இந்த செப்டம்பர் 22. இன்றைக்கு 100 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்போதும் கூட நாம் வேட்டி என்று சொல்ல பழகவில்லை, வேஷ்டி என்கின்றோம். அப்படி கூறுவது பிழை. வெட்டப்படுவதால் வேட்டி, துடிக்கப்படுவதால் துணி. வேட்டியை அவருக்கு இடையிலே வேட்டி கட்டி மேலே துண்டு போட்டு தன்னுடைய சத்தியாகிரகத்தை அவர் தொடங்கிய போது உலகமே வியந்து போனது. அதே உடையோடு தான் வட்டமேசை மாநாட்டுக்கும் சென்று வந்தார். அப்போது அவரை பார்த்து அரையாடை பக்கிரி என்று கேலி செய்தார்கள். வின்ஸ்டன் சர்ச்சில் கூட சொன்னாராம், என்ன எப்படி வந்திருக்கிறீர்கள் அரையாடையோடு என்று கேட்டவுடன், எனக்கும் சேர்த்துத்தான் நீங்கள் உடை அணிந்திருக்கிறீர்களே என்று சர்ச்சிலை பார்த்து சொன்னாராம் காந்தியடிகள். அப்போது சர்ச்சில் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் துப்பாக்கியோடு வந்திருந்தால் நான் பீரங்கியோடு போயிருப்பேன், ஆனால் அவர் ஈரங்கியோடு வந்தால் நான் என்ன செய்யட்டும் என்று கேட்டதாக ஒரு தகவல் சொல்வார்கள். அப்படி மகாத்மா காந்தியடிகள் 1921 செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி மதுரையில் வேட்டி கட்டிக்கொண்டு நம்முடைய பண்பாட்டு உடையிலே தான் இனிமேல் இருப்பேன் என்றார். தன்னுடைய வாழ்நாளுடைய கடைசி காலம் வரை, துப்பாக்கியால் சுடப்படுகின்ற காலம் வரை அவர் அப்படியே இருந்தார். வாழ்க்கையும் வார்த்தையும் ஒன்றாக கொண்டிருந்த மனிதர் மகாத்மா காந்தியடிகள். அந்த நூற்றாண்டை நாம் கொண்டாடுகின்றோம். நாமும் நம்முடைய பாரம்பரிய உடைகளை அணிவோம், பாரம்பரியத்தை காப்போம், முன்னோர்களை நினைவில் கொள்வோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.